ஹாய், நான் தான் உங்கள் சிவா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வாரமாக வீடியோ போடலை, எதுவும் போடல. ஆனால் ஃபோன் வரைஞ்சிருச்சு, கோவத்தில் உடச்சிட்டேன். ஸோ ஃபோனை பாருங்கள், காட்டுறேன். தெரியுதா? லைட்டு தெரியாது, தெரியுதா? ஃபோன் எடுத்து ஒரு ஆறு வருஷம் இருக்கும். நான் டென்த்து முடிச்சுட்டு அப்போ தான் வந்து கோயம்புத்தூருக்கு போகும்போது என்னோடய ஃபோனு, அது வந்து ஃபோர் ஜி ஃபோனு. கிட்டத்தட்ட மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நினைக்கிறேன். ஃபோர் ஜி. இப்போலாம் five G camera, triple camera அப்படிலாம் வந்துருச்சு. ஸோ ஏன் எதுக்கு இந்த வீடியோ சம்மந்தம் இல்லாத வீடியோனா, லைஃப்லையும் சரி எல்லாத்துலேயும் சரி பொறுமை, பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஸோ கோவப்படாதீங்க. யாரும் உங்களை நம்ம மேலே தப்பு இருக்கோ இல்லையோ, நான் சப்போஸ் ஒருத்தங்க வந்து ஆப்போசிட்டில் உள்ளவங்க நம்ம வந்து கோவப்படுத்துனாங்க அப்படின்னா என்னென்ன தயவு செய்து எனக்கு என்ன லைஃப்லையும் சரி எதுலையும் சரி உங்களை ஒருத்தங்க வந்து எனக்கு என்ன கோவப்படுத்துவாங்க சரி என்ன பண்ணாலும் சரி, தயவுசெய்து கோவப்படாதீங்க. கோவங்கிறது வாழ்க்கை இல்லை, லைஃபே முடிச்சிடும். ஸோ அதனால் கோவப்படாதீங்க. நான் ஃபோனை உடைச்ச காரணமும் நான் இல்லை. ஸோ அது வந்து இன்னொரு பர்சன் பர்சன் தான் உடைச்சேன். நான் எல்லாம் நம்பினேன், எல்லாமே கைவிட்டு போயிடுச்சு. நான் அப்புறம் கோல்டை வச்சு ஃபோன் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாடல் தான். ஃபோன் பார்த்தீங்கன்னா வந்து Realme fourteen pro plus. So phone price பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கே. இப்போ என்னென்னா வந்து இதுலேயாவது நல்லபடியாக க்ரோத் ஆகணும்னு நம்புகிறேன், வருவேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீடியோ முன்னோட என்ன நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வகையில் இன்னொரு பக்கம் கோவத்தில் உடச்சது அது வேறு விஷயம். நான் வீட்டில் கஷ்டப்பட்டு எடுத்து வந்தது அப்போ. இப்போ நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னா சும்மா வேலை வேலை தொலை தான் பேசுகிறோம். என்ன ரீசன்னா லைஃப்லையும் சரி எல்லாத்துலையும் சரி பொறுமை வேணும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். கோவப்படாதீங்க. கோவப்பட்டீங்கன்னா லைஃப்பில் மேலே வளரவே முடியாது, இருக்க இருக்க டவுன் ஆகி போயிடுங்க. நல்லா வந்து ரெஸ்பெக்ட் கொடுங்க, நம்மளோட மரியாதையை கற்றுக்கோங்க. எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், எப்படி ஒழுக்கம் இல்லாமல் பேசணும். நல்ல பசங்களோட சேருங்க. ஓவரா ட்ரிங்க்ஸ் அடிக்காதீங்க. நானும் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கல. ட்ரிங்க்ஸ் தான் என்னென்னா வந்து காசை எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், எந்த முறையில் வந்து கொண்டு போகணும்னு பாருங்கள். இவ்வளோ காலத்துக்குலாம் என்ன பேசினாலும் பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. போக போக தெரியும். இப்போலாம் கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிராம் கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வந்துருச்சு. இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பது நாற்பதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனு வந்து ஒன் லேக் வந்துடும். அப்போ எல்லாரும் அப்படி இப்படி தான் இருக்கணும். நான் பேச பார்த்தா பைத்தியமாக இருக்கும். ஆனால் நான் இதையும் நான் வந்து வீடியோ போட்டு காசாக பார்க்கணும் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இதுதான், அவ்வளோதான். லைஃப்பில் எதுவும் நடந்ததில்லை. நத்திங் is permanent life. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபோனை ஏன் உடைச்சேன், அடுத்தடுத்து part two part three video போடுவேன். மறக்காம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Love you all.